ஓம் சாந்தி. 11-06-2025. இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் எல்லையற்ற தூய்மையை கடைபிடிக்க வேண்டும். எல்லையற்ற தூய்மை அதாவது ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. கேள்வி: தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைவதற்கு முந்தைய முயற்சிக்கும் அதன் பிறகு உள்ள மனநிலைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பதில்: எப்பொழுது நீங்கள் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகிறீர்களோ அப்பொழுது தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்யும் முயற்சி செய்கிறீர்கள். ஆஸ்தி கிடைத்ததும் தந்தையை மறந்து விடுகிறீர்கள். இப்பொழுது ஆஸ்தி அடைய வேண்டும். ஆகையால் யாரிடத்திலும் புதிய சம்பந்தத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. இல்லை என்றால் மறப்பதற்கு கடினமாகிவிடும். அனைத்தையும் மறந்து ஒருவரை நினைவு செய்தால் ஆஸ்தி கிடைத்துவிடும். பாடல்: இந்த நேரம் கடந்து கொண்டே செல்கிறது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்காக தந்தை புரிய வைக்கிறார். ஞானி மற்றும் அஞ்ஞானி என்று யாரை கூறுகிறோம் என்பதை பிராமணர்களாகிய நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். ஞானம் என்றால் படிப்பு. இதன் மூலம் நான் ஆத்மா, அவர் பரமபிதா பரமாத்மா என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். நீங்கள் அங்கிருந்து மதுவனத்திற்கு வருகின்ற பொழுது முதலில் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்கிறீர்கள். நாம் நமது தந்தையிடம் செல்கிறோம், பாபா என்று சிவபாபாவை கூறுகிறோம். சிவபாபா பிரஜாபிதா பிரம்மாவின் உடலில் இருக்கின்றார். அவரும் பாபா ஆகிவிடுகிறார். நீங்கள் வீட்டிலிருந்து வரும்பொழுது நாம் பாப் தாதாவிடம் செல்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் கடிதத்திலும் பாப் தாதா என்று எழுதுகிறீர்கள். சிவபாபா, பிரம்மா தாதா, நாம் பாபாவிடத்தில் செல்கிறோம். பாபா ஒவ்வொரு கல்பத்திலும் நம்மை சந்திக்கிறார். பாபா நம்மை எல்லையற்ற தூய்மையானவர்களாக ஆக்கி நமக்கு எல்லையற்ற ஆஸ்தியை கொடுக்கிறார். தூய்மையில் எல்லைக்கு உட்பட்டது மற்றும் எல்லையற்றது என்று இருக்கிறது. எல்லையற்ற தூய்மை சதோ பிரதானமாவதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். வரிசை கிரமம் ஏற்படவே செய்கிறது. எல்லையற்ற தூய்மை என்றால் ஒரு எல்லையற்ற தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. அந்த பாபா மிகவும் இனிமையானவராக இருக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் இறைவன். மேலும் எல்லையற்ற தந்தையாகவும் இருக்கின்றார். அனைவரின் தந்தையாவார். குழந்தைகளாகிய நீங்கள்தான் அறிந்திருக்கிறீர்கள். எல்லையற்ற தந்தை எப்பொழுதும் பாரதத்தில்தான் வருகிறார். வந்து எல்லையற்ற சந்நியாசம் செய்விக்கிறார். சந்நியாசமும் முக்கியமானது அல்லவா? இதுதான் வைராக்கியம் என்று கூறப்படுகிறது. முழு பழைய மோசமான உலகத்தின் மீது தந்தை வைராக்கியத்தை ஏற்படுத்துகிறார். குழந்தைகளே, இதிலிருந்து புத்தியின் நினைவை நீக்கிவிடுங்கள். இதன் பெயரே நரகம், துக்கதாமம். யாராவது இறந்துவிட்டால் சொர்க்கவாசி ஆகிவிட்டார் என்று கூறுகின்றனர் என்றால் நரகத்தில் இருந்தார் அல்லவா? இவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதுவும் தவறானது ஆகும். தந்தை சொர்க்கவாசி ஆவதற்காக சரியான விஷயத்தை கூறுகிறார். சொர்க்கவாசி ஆவதற்காகவும் கூட தந்தையை தவிர வேறு யாரும் முயற்சி செய்விக்க முடியாது. 21 பிறவிகளுக்கு சொர்க்கவாசி ஆவதற்காக நீங்கள் இப்பொழுது முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆக்கக்கூடியவர் தந்தை ஆவார். அவர் ஸ்வர்க்கத்தை படைக்கும் இறை தந்தை என்று கூறப்படுகிறார். அவரே வந்து கூறுகிறார், குழந்தைகளே, நான் உங்களை முதலில் சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்வேன் அல்லவா? சாந்தி தாமத்திற்கு சென்று பிறகு சுகதாமத்திற்கு நடிப்பை நடிக்க வருவீர்கள். நாம் சாந்தி தாமம் செல்லும் பொழுது அனைத்து தர்மத்தை சார்ந்தவர்களும் சாந்தி தாமத்திற்கு வருவார்கள். புத்தியில் இந்த முழு நாடக சக்கரத்தை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் சாந்தி தாமத்திற்கு செல்வோம். பிறகு நாம் தான் முதலில் வந்து தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகிறோம். யாரிடமிருந்து ஆஸ்தி அடைவோமோ அவரை அவசியம் நினைவு செய்ய வேண்டும்.
ஆஸ்தி அடைந்து விட்டால் பிறகு தந்தையின் நினைவை மறந்து விடுவோம் என்பதை குழந்தைகள் அறிந்திருக்கிறீர்கள். மிக எளிய முறையில் ஆஸ்தி கிடைக்கிறது. தந்தை நேரில் கூறுகிறார், இனிய குழந்தைகளே, உங்களது தேக சம்பந்தங்கள் அனைத்தையும் மறந்து விடுங்கள். இப்பொழுது எந்த ஒரு புது சம்பந்தங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஒருவேளை ஏதாவது புது சம்பந்தங்களை உருவாக்கி கொண்டால் பிறகு அதை மறக்க வேண்டி இருக்கும். ஒருவேளை ஆண் அல்லது பெண் குழந்தை பிறந்துவிட்டால் அதுவும் கடினமாகிவிடும். அதிக நினைவு வரும் அல்லவா? அனைத்தையும் மறந்து ஒருவரை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். அவர்தான் நமது தாய், தந்தை, ஆசிரியர், குரு போன்ற அனைத்துமாக இருக்கிறார். ஒரு தந்தையின் குழந்தைகளாகிய நாம் சகோதர சகோதரிகளாக இருக்கின்றோம். சித்தப்பா, மாமா போன்ற எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த ஒரே ஒரு சமயத்தில்தான் சகோதர சகோதரி என்ற சம்பந்தம் ஏற்படுகிறது. பிரம்மாவின் குழந்தையாக சிவபாபாவின் குழந்தையாகவும் இருக்கிறோம். பேரன் பேத்திகளாகவும் இருக்கிறோம். இது உறுதியாக புத்தியில் நினைவிற்கு வருகிறது அல்லவா? வரிசைப்படியான முயற்சியின் அடிப்படையில் நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் குழந்தைகளாகிய நீங்கள் சுய தரிசன சக்கரதாரிகளாக ஆகிறீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் இந்த நேரத்தில் சைத்தன்ய லைட் ஹவுஸாக இருக்கிறீர்கள். உங்களது ஒரு கண்ணில் முக்தி தாமம், மற்றொரு கண்ணில் ஜீவன் முக்தி தாமம் இருக்கிறது. அந்த கலங்கரை விளக்கு ஜடமானது. நீங்கள் சைத்தன்யமானவர்கள். உங்களுக்கு ஞானக்கண் கிடைத்திருக்கிறது. நீங்கள் ஞானமுடையவர்களாகி அனைவருக்கும் வழிகாட்டுகிறீர்கள். தந்தையும் உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இது துக்கதாமம். நாம் இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கிறோம். மற்றபடி முழு உலகமும் கலியுகத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். சங்கம யுகத்தில் தந்தை குழந்தைகளுடன் சேர்ந்து அமர்ந்து உரையாடல் செய்கிறார். மேலும் குழந்தைகள்தான் இங்கு வருகின்றனர். பாபா இன்னாரை அழைத்து வரலாமா என்று சில குழந்தைகள் கேட்கிறார்கள். குணங்களை கற்றுக்கொள்ள முடியும். அம்பு பதிந்துவிடும். நல்லதுதானே. ஆக பாபாவிற்கு கருணை ஏற்படுகிறது.
அவர்களுக்கும் நன்மை ஏற்பட வேண்டும். இது புருஷோத்தம சங்கம யுகம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். இந்த நேரத்தில்தான் நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகிறீர்கள். கலியுகத்தில் அனைவரும் அசுத்தமானவர்களாக இருக்கிறார்கள். உத்தம புருஷர்களாகிய லக்ஷ்மி நாராயணரை வணங்குகிறார்கள். சத்யுகத்தில் யாரும் யாரையும் வணங்குவது கிடையாது. இங்கிருக்கும் அனைத்து விஷயங்களும் அங்கு இருக்காது. நல்ல முறையில் தந்தையின் நினைவில் இருந்து சேவை செய்தீர்கள் என்றால் நாளடைவில் உங்களுக்கு காட்சிகள் கிடைக்கும் என்பதை தந்தை புரிய வைத்திருக்கிறார். நீங்கள் யாருக்கும் பக்தி செய்வது கிடையாது. உங்களுக்கு தந்தை படிப்பை கற்பிக்கிறார். வீட்டில் அமர்ந்து கொண்டே தானாகவே காட்சிகள் போன்றவைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. பலருக்கு பிரம்மாவின் காட்சியும் கிடைக்கிறது. அவரது காட்சியை பார்ப்பதற்காக எந்த முயற்சியும் செய்வது கிடையாது. எல்லையற்ற தந்தை இவர் மூலமாக காட்சிகளை காண்பிக்கிறார். பக்தி மார்க்கத்தில் யார் யார் மீது என்ன பாவனை வைக்கிறார்களோ அவர்களது காட்சிகள் கிடைக்கிறது. இப்பொழுது உங்களது பாவனை அனைவரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் மீது இருக்கிறது. ஆக எந்த உழைப்பும் இல்லாமல் தந்தை காட்சிகளை காண்பித்து கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் எத்தனையோ பேர் தியானத்தில் சென்றனர். தானாகவே எதிரில் வந்து அமர்ந்து தியானத்தில் சென்று விடுவார்கள். எந்த பக்தியும் செய்யவில்லை. குழந்தைகள் எப்பொழுதாவது பக்தி செய்கிறார்களா என்ன? ஒரு விளையாட்டு போன்றே ஆகிவிட்டது. வைகுண்டத்திற்கு செல்லலாம். ஒருவரை ஒருவர் பார்த்து சென்றார்கள். எதுவெல்லாம் கடந்து போயிற்றோ அதை திரும்பவும் செய்வீர்கள். நாம் தான் இந்த தர்மத்தை சார்ந்தவர்களாக இருந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சத்யுகத்தில் முதன் முதலில் இந்த தர்மம் இருந்தது. இதில் அதிக சுகம் இருக்கிறது. பிறகு சிறிது சிறிதாக கலைகள் குறைந்து கொண்டே வருகின்றன. எந்த சுகம் புது கட்டிடத்தில் இருக்குமோ அது பழையதில் இருக்காது. சிறிது காலத்திற்கு பிறகு பகட்டு குறைந்துவிடும். சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அதிக வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? எங்கு இந்த சொர்க்கம் இருக்கிறது, எங்கு அந்த நரகம் இருக்கிறது? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். தந்தையின் நினைவும் உறுதியானதாக ஆகிவிடும் என்பதை அறிவீர்கள். நான் ஆத்மா என்பதை மறந்து விடுகிறீர்கள். பிறகு தேக அபிமானத்தில் வந்து விடுகிறீர்கள். இங்கு அமர்ந்து இருந்தாலும் முயற்சி செய்து தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்யுங்கள். ஆக தந்தையின் நினைவும் இருக்கும். தேகத்தில் வருவதன் மூலம் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களும் நினைவிற்கு வந்துவிடும். இது ஒரு சட்டமாகும். எனக்கு ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று நீங்கள் பாடுகிறீர்கள். பாபா, நாம் பலியாகி விடுவோம். அது இப்போதைய நேரம் ஆகும். ஒருவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். கண்களினால் யாரை வேண்டுமென்றாலும் பாருங்கள். எங்கு வேண்டுமென்றாலும் செல்லுங்கள். ஆத்மாவானது தந்தையை நினைவு செய்தால் போதும். ஷரீர நிர்வாகத்திற்காக காரியங்களும் செய்ய வேண்டும். கைகள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் மனம் தந்தையின் நினைவில் இருக்கட்டும். ஆத்மா தனது அன்பானவரை தான் நினைவு செய்ய வேண்டும். யாருக்காவது தனது தோழியின் மீது அன்பு ஏற்பட்டால் அவரது நினைவு நிலைத்து விடுகிறது. பிறகு அந்த பற்றுதலை போக்குவது மிகவும் கடினமாகி விடுகிறது. பாபா, இவ்வாறு ஏன் நடக்கிறது என்று கேட்கிறார்கள். நீங்கள் ஏன் பெயர் உருவத்தில் மாட்டிக்கொள்கிறீர்கள்? ஒன்று, நீங்கள் உடல் உணர்வில் இருக்கிறீர்கள். மற்றொன்று, உங்களது கடந்த கால கணக்கு வழக்கு இருக்கிறது, அது ஏமாற்றி விடுகிறது. இந்த கண்களால் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அதில் புத்தி செல்லக்கூடாது என்று தந்தை கூறுகிறார். நமக்கு சிவபாபா கற்பிக்கிறார் என்பது உங்களது புத்தியில் இருக்க வேண்டும். எங்கு அமர்ந்திருந்தாலும் தந்தையை சிறிதளவு கூட நினைக்காத குழந்தைகள் பலர் இருக்கிறார்கள். ஆக தன்னைத்தான் பார்க்க வேண்டும். நான் எவ்வளவு நேரம் சிவபாபாவை நினைவு செய்தேன், இல்லை என்றால் சார்ட் தவறானதாக ஆகிவிடும். பகவான் கூறுகிறார், இனிய குழந்தைகளே, என்னை நினைவு செய்யுங்கள், தன்னிடத்தில் குறித்து கொள்ளுங்கள். எப்பொழுது விரும்புகிறீர்களோ நினைவில் அமர்ந்து விடுங்கள். உணவு சாப்பிட்டு முடித்ததும் 10-15 நிமிடம் உலாவி விட்டு வந்து நினைவில் அமர்ந்து விடுங்கள். ஏனென்றால் இங்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. இருப்பினும் எந்த தொழிலை விட்டுவிட்டு வந்திருக்கிறீர்களோ அதன் நினைவு சிலரது புத்தியில் வந்து கொண்டே இருக்கிறது. மிகவும் உயர்ந்த லட்சியம். அதனால்தான் பாபா கூறுகிறார், தன்னை சோதித்து கொள்ளுங்கள். இது உங்களது மிகவும் விலை மதிக்க முடியாத நேரமாகும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளவு நேரத்தை வீணாக்கினீர்கள்? நாளுக்கு நாள் வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருந்தீர்கள். கிருஷ்ணரின் காட்சி கிடைத்ததும் அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. அடைவது எதுவும் கிடையாது. தந்தையின் ஆஸ்தி ஒரே ஒரு முறைதான் கிடைக்கிறது. என் நினைவில் இருந்தால் உங்களது பல பிறவிகளின் பாவங்கள் அழிந்துவிடும் என்று தந்தை கூறுகிறார். எந்த குழந்தைகள் நினைவில் இருந்து தனது பாவ கர்மங்களை அழித்து கர்மாதீத் நிலையை அடைகிறார்களோ அவர்களுக்கு தான் சொர்க்கத்தின் பாஸ்போர்ட் கிடைக்கும். இல்லை என்றால் அதிக தண்டனைகள் அடைய வேண்டியிருக்கும். தனது கிரீடம் மற்றும் சிம்மாசனத்தின் படத்தை பையில் வைத்து கொண்டால் நினைவு இருக்கும் என்று பாபா வழி கூறுகிறார். இதன் மூலம் நாம் இவ்வாறு ஆகிறோம். எவ்வளவு பார்ப்பீர்களோ அவ்வளவு நினைவு செய்வீர்கள். பிறகு அதன் மீது பற்றுதலும் வந்துவிடும். நான் இவ்வாறு ஆகிக் கொண்டிருக்கிறேன். நரனிலிருந்து நாராயணன் சித்திரத்தை பார்த்து மகிழ்ச்சி ஏற்படும். சிவபாபாவின் நினைவு வரும். இவை அனைத்தும் முயற்சிக்கான யுக்திகளாகும். சத்திய நாராயணருடைய கதையை கேட்பதால் என்ன லாபம் என்று நீங்கள் யாரிடத்தில் வேண்டுமென்றாலும் கேளுங்கள். நமது பாபா நமக்கு சத்திய நாராயணனுடைய கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 84 பிறவிகளை எப்படி எடுத்திருந்தோம்? அதுவும் கணக்கு வேண்டும் அல்லவா? அனைவரும் 84 பிறவிகள் எடுக்க மாட்டார்கள். உலகத்தினருக்கு எதுவும் தெரியாது. வாயில் வருவதை கூறிவிடுகிறார்கள். இதுதான் தத்துவ அறிவு என்று கூறப்படுகிறது. உங்களுடையது நடைமுறை அனுபவம். இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ பிறகு அதை பக்தி மார்க்கத்தில் புத்தகமாக உருவாகும். நீங்கள் சுய தரிசன சக்கரதாரியாகி விஷ்ணுபுரிக்கு வருவீர்கள். இது புது விஷயமாகும். ராவண ராஜ்யம் பொய்யான கண்டமாகும். பிறகு சத்திய கண்டம் ராமராஜ்யம் உருவாகும். சித்திரங்களில் மிக தெளிவாக இருக்கிறது. இப்பொழுது இது பழைய உலகின் இறுதி. 5000 ஆண்டிற்கு முன்பும் விநாசமாகி இருந்தது. நமக்கு யாரோ தூண்டுதல் கொடுக்கின்றனர், அதன்படி நாம் இவை அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று விஞ்ஞானிகள் நினைக்கிறார்கள். நாம் இதை செய்தால் இதன் மூலம் அனைவரும் அழிந்து விடுவர் என்று புரிந்து கொள்கின்றனர். ஆனால் அடிமையாக இருக்கின்றனர், பயத்தில் இருக்கின்றனர். வீட்டில் அமர்ந்தபடியே ஒரு அணுகுண்டை பயன்படுத்தினால் அழித்து விடுவோம் என்று புரிந்திருக்கின்றனர். விமானம், பெட்ரோல் போன்றவைகளின் அவசியமும் இருக்காது. விநாசம் அவசியம் ஏற்படும். புதிய உலகம் சத்தியுகமாக இருந்தது. கிறிஸ்துவிற்கு 3000 ஆண்டிற்கு முன்பு சொர்க்கமாக இருந்தது. இப்பொழுது மீண்டும் சொர்க்கம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. ஸ்தாபனை அவசியமாக வேண்டும் என்பதை நாளடைவில் புரிந்து கொள்வார்கள். இதில் துளியளவும் சந்தேகம் கிடையாது. இந்த நாடகம் முந்தைய கல்பத்தை போன்று சுற்றி கொண்டே இருக்கிறது. நாடகம் அவசியம் முயற்சி செய்விக்கும். நாடகத்தில் என்ன இருக்கிறதோ அவ்வாறே நடக்கும் என்று இருந்துவிடவும் கூடாது. முயற்சி உயர்ந்ததா அல்லது பிராப்தி உயர்ந்ததா என்று கேட்கிறார்கள். முயற்சிதான் உயர்ந்தது. ஏனென்றால் முயற்சியின் மூலம்தான் பிராப்தி உருவாகிறது. முயற்சி இல்லாமல் யாரும் ஒரு பொழுதும் இருந்துவிட முடியாது. நீங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். எங்கெங்கிருந்தெல்லாம் குழந்தைகள் வருகிறார்கள், முயற்சி செய்கிறார்கள். பாபா நாம் மறந்து விடுகிறோம் என்று கூறுகிறார்கள். என்னை நினைவு செய்யுங்கள் என்று சிவபாபா உங்களுக்கு கூறுகிறார். யாருக்கு கூறுகிறார்? ஆத்மாவாகிய எனக்கு கூறுகின்றார். தந்தை ஆத்மாக்களுடன் தான் பேசுகிறார். சிவபாபா தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த ஆத்மாவும் அவர் கூறுவதை கேட்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்குள் இந்த நம்பிக்கை மிக உறுதியாக இருக்க வேண்டும். எல்லையற்ற தந்தை நம்மை உலகிற்கு எஜமானர்களாக ஆக்குகிறார். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர், அன்பிலும் அன்பான தந்தை. பக்தி மார்க்கத்தில் அவரைதான் நினைவு செய்தோம். உங்களது வழிமுறைகள் தனிப்பட்டது என்று பாடினோம். ஆக அவசியம் வழிகளை கொடுத்திருக்க வேண்டும். இவ்வளவு மனிதர்கள் வீட்டிற்கு எப்படி திரும்பிச் செல்வார்கள் என்பது இப்பொழுது உங்களது புத்தியில் இருக்கிறது. எவ்வளவு ஆத்மாக்கள் இருக்கிறார்கள்? அனைவருக்கும் ஷரீரம் இருக்கிறது. அனைத்து ஆத்மாக்களும் வரிசைப்படியாக சென்று அமர்வார்கள். வகுப்பு மாற்றம் ஏற்படுகிறது என்றால் வரிசைப்படியாக அமர்வார்கள் அல்லவா? நீங்களும் வரிசைப்படியாக செல்வீர்கள். சிறிய புள்ளியானது வரிசைப்படியாக சென்று அமரும். வரிசைப்படியாக நடிப்பு நடிப்பதற்காகவும் வரும். இது ருத்ர மாலை. இவ்வளவு கோடிக்கணக்கான ஆத்மாக்களின் மாலை என்னுடையது என்று தந்தை கூறுகிறார். மேலே மலராகிய நான் இருக்கிறேன். பிறகு நடிப்பை நடிப்பதற்காக அனைவரும் இங்கே வருகிறீர்கள். இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நாடகம் எப்படி நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தால் உங்கள் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். பிறகு நீங்கள் சென்று விடுவீர்கள் என அனைவருக்கும் சொல்லுங்கள். இதில் முயற்சி இருக்கிறது. அனைவருக்கும் வழி கூற வேண்டும். இது உங்களது கடமையாகும். நீங்கள் எந்த தேகதாரிகளிடத்திலும் மாட்டக்கூடாது. என்னை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்துவிடும் என்று தந்தை கூறுகிறார். தந்தை கட்டளையிடுகிறார் என்றால் அதை செய்ய வேண்டும். கேட்பதற்கு என்ன இருக்கிறது? எப்படியாவது பாபாவை நினைவு செய்யுங்கள். இதில் பாபா என்ன இரக்கம் காட்டுவார்? ஆஸ்தியை நீங்கள்தான் அடைய வேண்டும். தந்தை சொர்க்கத்தை படைப்பவர் என்றால் கண்டிப்பாக சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கும். இந்த மரம் பழையதாக ஆகிவிட்டது என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். ஆகையால் இந்த பழைய உலகின் மீது வைராகியம் ஏற்படுகிறது. இதுதான் எல்லையற்ற வைராகியம் என்று கூறப்படுகிறது. அந்த ஹடயோகிகளினுடையது எல்லைக்கு உட்பட்ட வைராகியமாகும். அவர்களால் எல்லையற்ற வைராகியத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. எல்லையற்ற வைராகியம் உடையவர் எல்லைக்கு உட்பட்டதை எப்படி கற்றுக் கொடுப்பார்? இப்பொழுது தந்தை கூறுகிறார், செல்லமான குழந்தைகளே, எவ்வளவு செல்லமான தந்தை என்று நீங்களும் கூறுகிறீர்கள்.
63 பிறவிகளாக தந்தையை நினைவு செய்தீர்கள். எனக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. அவ்வளவுதான். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, சொர்க்கம் செல்வதற்கான பாஸ்போர்ட் அடைவதற்காக தந்தையின் நினைவின் மூலம் தனது பாவ கர்மங்களை அழித்து கர்மாதீத் நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். தண்டனைகளிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். இரண்டாவது, ஞானம் உடையவர்களாகி அனைவருக்கும் வழி கூற வேண்டும். சைத்தன்ய கலங்கரை விளக்கமாக வேண்டும். ஒரு கண்ணில் சாந்தி தாமம், மற்றொரு கண்ணில் சுகதாமம் இருக்க வேண்டும். இந்த துக்கதாமத்தை மறந்து விட வேண்டும். வரதானம், ஒவ்வொரு ஆத்மாவையும் உயர்த்துவதற்கான பாவனையுடன் மதிப்பளிக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் ஆகுக. ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் உயர்ந்த பாவனை, அதாவது உயர்த்துவதற்கு அல்லது முன்னேற்றுவதற்கான பாவனை வைக்க வேண்டும். சுப சிந்தனையாளர் ஆக வேண்டும். தனது சுபமான உள்ளுணர்வு மூலம் சுப சிந்தனையாளர் ஸ்திதி மூலம் மற்றவர்களின் அவகுணங்களை மாற்ற வேண்டும். பிறருடைய பலவீனம் அல்லது அவகுணத்தை தனது பலவீனம் என உணர்ந்து வர்ணனை செய்வதற்கு பதிலாக, பரப்புவதற்கு பதிலாக உள்ளடக்கி விட வேண்டும் மற்றும் மாற்றம் செய்ய வேண்டும். இதுதான் மதிப்பளிப்பதாகும். பெரிய விஷயத்தை சிறியதாக ஆக்குவது, மனசோர்வடைந்தவர்களை சக்திவான் ஆக்குவது, அவர்களின் தொடர்பின் சாயத்தில் வராமல் இருப்பது, எப்பொழுதும் அவர்களையும் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வருவது, இதுதான் மதிப்பளிப்பதாகும். அந்த மாதிரி மதிப்பளிப்பவர்கள்தான் சுப சிந்தனையாளர் ஆவார்கள். ஸ்லோகன்: தியாகத்தின் பாக்கியத்தை முடித்துவிடக்கூடியவை பழைய சுபாவ சம்ஸ்காரங்கள். எனவே இவற்றையும் தியாகம் செய்யுங்கள். அவ்யக்த சமிஞ்சை.
ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். உள்நோக்கு தன்மை உடையவராகுங்கள். எப்படி பிரம்மா பாபா தனிமை விரும்பியாக இருந்த காரணத்தால் எப்பொழுதும் உள்முக நோக்கில் இருந்தார். நான் ஆத்மா, நான் ஆத்மா இந்த பாடத்தை உறுதிப்படுத்தினார். இந்த காரணத்தால் தானும் எப்பொழுதும் சக்தி மற்றும் சுகத்தின் கடலில் மூழ்கி இருந்தார். மற்ற ஆத்மாக்களையும் கூட தமது சுத்தமான எண்ணங்கள் மற்றும் அதிர்வலைகள் மூலம், உள்ளுணர்வு மற்றும் பேச்சு மூலம், தொடர்பு மூலம் அமைதி மற்றும் சுகத்தின் அனுபவத்தை செய்வித்து கொண்டே இருந்தார். அதுபோல தந்தையை பின்பற்றுங்கள். ஓம் சாந்தி.